செம்பருத்தி தொடருக்கு பிறகு சன் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் மனைவி தொடரில் அஞ்சலி என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். சில தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த தொடரிலிருந்து விலகினார். மும்பையில் பிறந்த ஷபானா முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மலையாள தொலைக்காட்சியில் விஜயதசமி என்ற தொடர் மூலம் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். இருந்தபோதும் தமிழ் தொலைக்காட்சி துறையில்தான் அவர் பெரும் புகழை பெற்றார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி தொடரில் பார்வதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் ஷபானா தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமானார். ஷபானா விஜய் டிவியின் பாக்கியலட்சுமி தொடரில் செழியன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்த ஆரியனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு ஷபானா தனது பெயரை ஷபானா ஷாஜஹான் ஆரியன் என மாற்றி வைத்துள்ளார். தற்போது ஷபானா விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி சீசன் ஆறில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டு விதவிதமாக சமைத்து வருகிறார். மும்பையில் பிறந்த ஷபானா முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மலையாள தொலைக்காட்சியில் விஜயதசமி என்ற தொடர் மூலம் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். இருந்தபோதும் தமிழ் தொலைக்காட்சி துறையில்தான் அவர் பெரும் புகழை பெற்றார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி தொடரில் பார்வதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் ஷபானா தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமானார்.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.